அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் ஆசிக் இலங்கையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, இஸ்லாத்தின் பார்வையில் காதலர் தினம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த களியாட்டத்தை அதிகமான முஸ்லிம் பெயர் தாங்கிகள் கொண்டாடி வருகின்றார்கள். பிப்ரவரி பதினாலு சற்று அந்த பிப்ரவரி பதினாலை கொண்டாடி வருகிறார்கள். சற்று விரிவாக விளக்கம் தரவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த காதலர் தினம் என்று சொல்லி பிப்ரவரி பதினாலாம் தேதி என்ன செய்யறாங்கன்னா, இதை ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடி வருகிறார்கள். மீடியாக்கள் வந்து இதை அதிக அளவுல என்ன செய்யறாங்கன்னா பிளாஸ் பண்றாங்க. ஆனா இதனுடைய பின்னணி என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, வேலண்டைன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவ போதகர், அவருடைய நினைவாகத்தான் அந்த ரோம பாரம்பரியத்திலிருந்து தான் அந்த பிப்ரவரி பதினாலை தேர்ந்தெடுத்து அதை வேலண்டைன் டே அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. அதை தான் காதலர் தினமாக அறிமுகப்படுத்தி இது சமுதாயத்துல வந்து மிகப்பெரிய ஒரு சீரழிவை உண்டாக்கக்கூடிய, காம களியாட்டத்தை உண்டு பண்ணக்கூடிய, ஆண் பெண் தகாத உறவுகள் ஏற்படுவதற்கு முக்கியமான ஒரு நாளாக இந்த பிப்ரவரி பதினாலு ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து சமுதாயத்துல சீரழிவுக்கு காரணம் இந்த காதல் என்ற பேர்ல தான் என்னது அனைத்து சீர்கேடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல பிரதானமாக செல்போன்களும் என்ன செய்யப்படுது, இன்னைக்கு உபயோகப்படுத்தப்படுகிறது. செல்போன்களை வாங்கி கொடுத்து விட்டு அப்புறம் பிள்ளை ஓடி போயிடுச்சு, மகன் ஓடி போயிட்டான், அவன் பார்க்கல, அந்த மாதிரியாக நடக்கக்கூடியதும், இந்த காதலுங்கிற பேர்ல வந்து தற்கொலைகள் நடக்கிறதுனா தற்கொலைகள் அதிகமாகுவதும், அது மாதிரியாக வந்து திருமணத்திற்கு முன்னாடி கற்பம் தரித்து அந்த மாதிரியாக நடக்கக்கூடியதும், இன்னும் சொல்ல போனா பல இடங்கள்ல வந்து திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி கன்னி பரிசோதனை நடத்தக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சிருச்சு, ரொம்ப ஒரு கேடுகட்ட ஒரு அதாவது சமூகமாக கேடுகட்ட ஒரு செயலாக மாறிவிட்டது. இதுக்கெல்லாம் விதை போடக்கூடியதாக இருக்கக்கூடியதா அந்த காதலர் தினம் என்கிற பேர்ல வந்து இந்த மாதிரியான நடக்கக்கூடிய காம களியாட்டங்கள். இதை வந்து சில முஸ்லிம்கள் யாருமே செய்யக்கூடாது. இது வந்து மனித குலத்திற்கு எதிரான ஒரு செயல். காதல் என்பது அன்பை வெளிப்படுத்தக்கூடியது. கணவன் மனைவியாக இருக்கிறது அன்பு, அது அதிகமான அன்பு. மனைவி காதலிக்கிறதா மார்க்கத்தில் இருக்கே ஒழிய, காதலுங்கிற பேர்ல வந்து தனிமையில செல்றது, தனியா தங்குறது, தனியா போறது வாரது, தனிமையில உரையாடுவது, இந்த மாதிரியான விஷயங்களை மார்க்கம் தடுத்து இருக்கக்கூடிய விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, விபச்சாரத்தின் ஒரு பங்கு ஆதமுடைய மகன் அடைந்தே தீருவான். அவனுடைய பார்வை வந்து தவறான பார்வை என்பது கண் செய்யக்கூடிய விபச்சாரம்ங்கிறாங்க. தவறான பேச்சு என்பது நாவு செய்யக்கூடிய விபச்சாரம். அதுக்காக போறது கா இப்படி சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை வந்து அவனுடைய மர்ம உறுப்பு உண்மைப்படுத்துகிறது அப்படிலாம் சொல்றாங்க. அப்ப வந்து இந்த விபச்சாரத்தின் பங்கு அடைஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு வழியாகத்தான் இந்த காதலர் தினம் இருக்கிறது. பல பீச்சுகள்ல, பல நகரங்கள்ல, பல பீச்சுகள்ல வந்து என்னது அசிங்கமாக அருவருக்கத்தக்க விதமாக நடக்கக்கூடிய அது மாதிரி வந்து இந்த காதலுங்கிற பேர்ல வந்து மாணவர்களை எப்படி வழிகெடுக்கிறது, மாணவ மாணவிகள் வந்து ரொம்ப கெட்டு போகக்கூடிய அளவுக்கு நடக்கக்கூடியது இந்த மாதிரியான நாட்கள். இதற்கென்று பிரத்யேகமாக விளம்பரப்படுத்துவது, இதை வந்து பிளாஸ் பண்ணுவது, இந்த மீடியாக்கள் வந்து சமூக அக்கறை இல்லாமல் என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறாங்க. இதனால வந்து சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு சீரழிவும் சமூக சீர்கேடும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை உணராமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரியான மீடியாக்கள் அவங்க பொண்ணை போய் உன் பொண்ணை ஒருத்தன் காதலிக்கிறான் அப்படின்ட்டு அவங்களுக்கு கோவம் வருது. ரெண்டாவது, காதலிச்சு திருமணம் முடிச்சா அவங்க பெண்ணை காதலிக்க விடாம பாத்துக்கிறாங்க. அப்ப அந்த காதலுங்கிற பேர்ல வந்து கெட்டு போயிடக்கூடாதுன்னு உணரக்கூடியவர்கள் அடுத்தவன் புள்ள எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது பாக்குறாங்க. தான் புள்ள ஒழுக்கமா இருக்கணும், மற்றவன் எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு பாக்குறாங்க. இதை ஊக்குவிக்கக்கூடியவர்களும் அதே நிலையில தான் இருக்கிறாங்க. இந்த காதலர் தினத்தை ஊக்குவிச்சு அதற்கு என்று பிரத்யேகமாக அதாவது ரோஜா பூ கொடுக்கறது, போறது வர்றது, இந்த மாதிரி எல்லாம் காரியங்கள் நடக்குதா இல்லையா? இதெல்லாம் முற்றிலும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிரான ஒரு செயல். இஸ்லாம் தடுத்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை விளங்கிக் கொள்ளணும். முஸ்லீம்கள் இந்த மாதிரியான விஷயத்துல ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, கலந்து கொள்ளக்கூடாது, பங்கு பெறக்கூடாது, இதை அனுசரிக்க கூடாது, இதை கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ளணும். இதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். இந்த மாதிரி இஸ்லாத்துக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுக்க நெறிகளுக்கு எதிரானது அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து மக்களை வந்து ஒரு பண்பட்ட மக்களாக மாற்ற வேண்டும். இந்த மாதிரியான காதலர் காதல்ங்கிற பேர்ல வந்து நாசமா போய் சீரழிஞ்சு போவதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சமுதாயத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கை.